காட்டுப்பூனை தாக்கி இஸ்ரேலிய வீரர் படுகாயம் அப்படிங்கிற அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஆனால் ஒரு துயரமான ஒரு செய்தி ஒன்று இன்னைக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பேசுபொருளாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, காசாவை விட்டு மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் ஒன்று, அவங்க யூரோப்பை நோக்கி ஓடுறாங்க அப்படிங்கிற விஷயம் ரெண்டு, இதற்கான விசா அதோடு சேர்த்து அவங்கள நாடு கடத்துவதற்கான இல்லை வேற ஒரு நாட்டுக்கு அனுப்புவதற்கான எல்லா செலவுகளையும் இஸ்ரேலே ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மூன்றாவது பெரிய செய்தி. இது எல்லாத்தையும் தாண்டி israel 50 அடிச்சிருச்சு. 50,000 மக்களை கொன்று குவித்திருக்கிறது israel. ஒட்டுமொத்தமாக அவங்க நினச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நினைக்காத சில விஷயங்கள் ஹவுதிகள் சைடில் இருந்தும் துருக்கியின் பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னங்கிறத டீட்டெயிலாக பேசுவோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.
ஒசாமா டபாஸ் அப்படிங்கிற நபர், இவர் யாருன்னா ஹமாஸினுடைய உளவு பிரிவினுடைய தலைவர், மிகச்சிறந்த அரசியல் தத்துவங்களை அறிந்தவர், பாலஸ்தீனத்தினுடைய கல்ச்சர் ரிலேட்டடாக PhD பண்ணவர். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு திறம்பட வழி நடத்தினவர். 1987 Hamas உருவான காலகட்டத்தில் இருந்தே ஹமாஸோடு ரொம்ப நெருக்கமான உறவில் இருந்தவர். நிறையா படித்தவர், Hamas டீமில் அதிகமான அளவில் படித்த ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த படிப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு இவரை அப்பப்போ கூப்பிடுவாங்களாம். ஸோ அந்தளவுக்கு திறம்பட செயல்படக்கூடிய நபரை இந்த 600 பேரை கொலை செஞ்சாங்கல்ல, அந்த டயத்தில் இவரையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து israel முதல்ல வெளியிட்டாங்க. இப்போ ஹமாஸும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. bengurion அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட், அந்த ஏர்போர்ட்டில் israel இப்போது திண்டாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஏமன் நடத்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் வந்து அந்த bengurion ஏர்போர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதனால் ஏகப்பட்ட பயணிகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ளைட்டில் போக முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலில் ஏகப்பட்ட ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. ஸோ ஹவுதிகள் நடத்தி இருக்கக்கூடிய அந்த பாலிஸ்டிக் மிசைல் அட்டாக்ல ஏகப்பட்ட சேதம் வந்து அந்த bengurion ஏர்போர்ட்டில் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஹவுதிகள் கிடைத்த பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. இன்னொரு புறம் வந்து யுஎஸ்எஸ் கால் வில்சன் அப்படிங்கிற புதியதொரு கப்பல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா யுஎஸ்எஸ் ட்ரூமனோட ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. சரி, இதுங்க யாருப்பா இது, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். இந்த யுஎஸ்எஸ் ட்ரூமனை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அது வந்து ஹவுதிகளை அட்டாக் பண்ணுறதுக்காக அமெரிக்க கப்பல் வந்து செங்கடலில் நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கப்பல்லையே ஏகப்பட்ட ஏவுகணைகள், அது மட்டுமல்ல அவங்களோட சேர்த்து நிறையா ஹெலிகாப்டர்ஸ், மிசைல்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட அந்த போர்க்கப்பலை தாண்டி இன்னொரு போர்க்கப்பலையும் யூஎஸ் வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. எங்கே? கடலுக்குள்ளே. அந்த கடலில் இருக்கக்கூடிய கப்பலுடைய பேர் தான் கால் வில்சன் அப்படின்னு. ஸோ அந்த யுஎஸ்எஸ் கால் வில்சன் அப்படிங்கிற கப்பலும் அதிநவீன ஆயுதங்களை உள்ளடக்கியது தான். மாலுமிகள் மிகச்சிறந்த அளவில் அந்த இடத்துல போர்க்கப்பலில் பணியாற்றுவாங்க. ஒரு கப்பலுக்கு பாதுகாப்பாக இன்னொரு கப்பலை கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு இப்போ ஹவுதிகள் பயங்கரமாக இந்த போர்க்கப்பல் மீது அட்டாக் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாகுது. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 4 முறை ஹவுதிகள் வந்து இந்த போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல்களை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. ஹவுதிகள் சாதாரணமான ஆளுங்க கிடையாது அப்படிங்கிறத இந்த தாக்குதல் மூலியமாக யூஎஸ்எஸ் புரிஞ்சு வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலியமாக தெரிய வருது. இஸ்ரேலில் சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, உச்சநீதிமன்றம். அந்த கோர்ட்டினுடைய முன்னாள் ஜட்ஜு ஒருத்தர் பராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் என்ன சொல்கிறாரு, தொடர்ச்சியாக இஸ்ரேலில் உள்நாட்டு போர் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் netanyahu அவராக பதவி விலக மாட்டார், மக்களால் பதவி இறக்கப்படுவார், அப்படிப்பட்ட காலம் வெகு விரைவில் வரும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஆனால் யூஎஸ்னுடைய சப்போர்ட் இருக்கும்போது அவ்வளவு எளிமையாக netanyahu மேலே கை வைக்க முடியாதுங்கிறது தான் இங்கே யதார்த்தமான உண்மை. இரட்டை குடியுரிமை அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி காசாவில் இருக்கக்கூடிய இரட்டை குடியுரிமை பெற்ற நபர்கள் ஒரு 70 பேரை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து இப்போது வேற ஒரு நாட்டுக்கு, வேற ஒரு நாடுகளுக்குன்னா என்ன, யூரோப் கண்ட்ரீஸ்க்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இதை செஞ்சு கொடுக்கறது யாருன்னா Israel தான் செஞ்சு கொடுக்குது. யார் மூலியமானா எகிப்து மூலியமாகவும் அந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. காசாவில் 20 லட்சம் மக்கள் இருக்காங்க. இந்த மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை அமெரிக்கா டார்கெட்டாக இஸ்ரேலுக்கு கொடுக்குது. அதன் காரணமாக israel காசாவில் அட்டாக்கை நடத்துது. Hamas வந்து அந்த மக்களையும் அந்த நாட்டுக்கான சுதந்திரத்தையும் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாங்க.
அது மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடியே இருந்த ரிவர் டு சீங்கிற வார்த்தையை மையப்படுத்தி அவங்க பெரிய அளவிலான ஒரு அஜெண்டா முன்னிலைப்படுத்தி ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு Iran கொடுத்துருக்கக்கூடிய அந்த அஜெண்டாவையும் செயல்படுத்துவதற்கான வேலையை செய்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் 50,000 பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற இன்னைக்கு கிடைச்ச ஒரு தகவல் தான். இது ரொம்ப முக்கியமான செய்தி. 44,000 பேர் இறந்து போனதாக கடைசியாக படித்தோம். ஆனால் அடுத்த 6,000 பேர் வெகு விரைவாகவே இறந்து போயிருக்காங்க. கூடிய விரைவில் இதனுடைய எண்ணிக்கைங்கிறது 1 லட்சத்தை வெகு விரைவாக தொடும் அப்படின்னு எண்ணப்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் உயிர் போயிட்டே இருக்குது. அப்போது வீட்டுக்கு ஒரு நபரையாவது பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தரை வந்து ஃபாரினுக்கு அனுப்பக்கூடிய வேலையை இப்போ காசா மக்கள் தொடங்கியிருக்காங்க. ஏன்னா யாராவது ஒருத்தவங்களாவது உயிரோடு இருந்தால் தான் திருப்பி வந்து அந்த நிலத்தை மீட்க முடியும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. 9 பேர் இங்கே இருப்போம், ஒருத்தரை மட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ வெளிநாடுகளுக்கு இரட்டை குடியுரிமை வைத்திருக்கக்கூடிய ஒரு 70 பேரை முதற்கட்டமாக எகிப்தினுடைய உதவியோட இப்போ Israel வந்து நாடு கடத்திருக்கு யூரோப் கண்ட்ரீஸ்க்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்தது. நான் வெரிஃபை பண்ணுறதுக்கு 2-3 சேனல் செக் பண்ணேன். அதில் CNN வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஹிந்துஸ்தான் டைம்ஸும் இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எகிப்தினுடைய லிங்க்ஸ் அப்படின்னு அந்த இனத்தை சேர்ந்த ஒரு காட்டுப்பூனை, இது வந்து எகிப்து Israel பகுதியில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பூனை. இது வந்து இஸ்ரேலுடைய படை வீரர் ஒருத்தரை தாக்கி பயங்கரமாக கொடூரமாக தாக்கியிருக்கு. அதுக்கு கூட தெரியுது பாருங்கள், இது வந்து ஆக்குப்பைடு Israel வீரர் அப்படின்னு. ஸோ அந்த நபரை வந்து கடிச்சு குதறி தும்சம் பண்ணி சீரழிச்சிருச்சு. இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கார் அப்படிங்கிற தகவல். கூடிய விரைவில் இறந்துருவாரா அப்படின்னு தெரியல. அவர் இறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வேண்டவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. Iran ஐ பற்றி இந்த இடத்துல பேசாமல் இருக்க முடியாது. Iran வந்து ஒரு வான் பாதுகாப்புக்கான ஒரு பெரிய அரணை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அயன்டோம் மாதிரி Iran லையும் ஒரு பெரிய புடையமைப்பதற்கான வேலையை செய்கிறாங்க. ஆனாலும் 600 கிலோமீட்டர் தாண்டி சென்று அட்டாக் செய்யக்கூடிய ஏவுகணைகளை தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இதுக்கு முன்னாடியே வந்து 2000 3000 கிலோமீட்டர்ஸை தாண்டி போகக்கூடிய ஏவுகணைகள்லாம் தயாரிச்சிருக்காங்கங்கிறது இன்னொரு பக்கம். ஆனால் அதெல்லாம் ஏவக்கூடிய எப்படி சொல்கிறது, அந்த உரிமம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த JCPOA ஒப்பந்தத்தின் மூலிமா Iran உடைய கைகளை கட்டி போடுவதற்கான வேலைகளை ஒரு 2 மாதத்தில் நீ அந்த சைனில் வந்து போட்டாகணும் அப்படின்னு யார் சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அவங்க பெரிய ஒரு எத்துக்குவைக்கெலாம் நடந்தது. அது வந்து அணு ஆயுத சோதனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ அது வேறு மாதிரியான செய்திகளாக இப்போ மாற்றப்பட்டிருக்கு. எப்படின்னா, 600 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணையை Iran வந்து டிசைன் பண்ணியிருக்கு, நியூ மிசைல் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம்தான். அமெரிக்கா இதை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. என்ன செய்கிறாங்க Iran அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், எகிப்து வந்து நியூ சீஸ் ஃபயர் டீல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா சும்மா ஜஸ்ட் ஒரு ஐடியா. அதாவது 5 பிணைய கைதிகளை மட்டும் இப்போ விடுதலை பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிச்சுக்கலாம், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை அப்பப்போ பேசிக்கலாம்ப்பா, பஞ்சாயத்தை தீர்த்துக்கலாம், அதுக்கெல்லாம் அவசரப்படாதீங்க, போர் நிறுத்தத்துக்கு முன்வாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து பேசலாம் அப்படின்னு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இப்போது எகிப்து வந்து தூது போயிருக்கு. பட் israel இதை ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. ஹவுதிகளுடைய ஹொடைடா அப்படிங்கிற அந்த விமான நிலையத்தின் மீது இப்போது அமெரிக்கா பயங்கர தாக்குதலை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. ஸோ ஹவுதிகளுடைய ஆயுத சேமிப்பு கிடங்குகள் மீது தொடர்ச்சியாக இப்போது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய israel மூலியமாக தொடர்ச்சியாக தாக்குதலும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஹவுதிகள் அவங்களும் திருப்பி தாக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சேதம் வந்து இந்த தடவை அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. 2028 துருக்கியில் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷனில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய CHP இந்த கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் தான் இஸ்தான்புல் மேயர் இமாமோக்லு அப்படிங்கிறவர். இவரை வந்து இப்போ நிப்பாட்டணும்னா அவர் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல 15 லட்சம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு ஆதரவான வாக்களிக்கிறாங்க, இந்த இமாமோக்லு அப்படிங்கிற நபருக்கு ஆதரவாக வாக்களிக்கிறாங்க. சரி, இப்போ இவர் எங்கே இருக்காருன்னு கேட்டால் இவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. இவர் சிறையில் அடைச்சது யாருன்னு கேட்டால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய எர்டோகன். எர்டோகன் வந்து இப்போ ஜனாதிபதியாக இருக்கார். இவரோட போஸ்டிங்கை தூக்கிட்டு இந்த இமாமோக்லுங்கிற நபரை கொண்டு வந்து உட்கார வைக்கணுங்கிறத ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நாட்டு மக்கள்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஸோ துருக்கியிலேயே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான பெருத்த வேலையை அமெரிக்கா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது இதை வச்சு புரியுது. மக்கள் வந்து 6 நாட்கள் சாப்பாடு வந்து பெண்டிங் இருந்துச்சு, அவங்கள்ட்ட இருந்தது, இருப்பு இருந்தது. இப்போ அதுவும் காலி ஆயிடுச்சுங்கிறாங்க காசால. ஸோ குதிரைகளை வைத்து கொண்டு இப்போ பயணங்கள் வந்து தொடங்கியிருக்கு. காரில் இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் எல்லாம் காலி ஆயிடுச்சு. எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமும் இப்போ தொடங்கியிருக்குங்கிறாங்க காசால. கூடிய விரைவில் அந்த எய்டு பொருட்கள் நிறுத்தப்படும் அப்படிங்கிற விஷயம். இதெல்லாம் தாண்டி வந்து அவங்களுக்கு இப்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒருத்தவங்க அடிபட்டுட்டாங்கன்னா அவங்கள தூக்கிட்டு போகிறதுக்கு குதிரைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டியிலேருந்து கிடச்ச ஆம்புலன்ஸு இதை வச்சு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கான எரிபொருள் தட்டுப்பாடு இருக்கிறதுனால குதிரைகளை பயன்படுத்தி உடலில் அடிபட்டவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஹாஸ்பிட்டலும் இப்போது பெரிய அளவில் சர்வே பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை. ஸோ எய்டு பொருட்கள் வந்ததுன்னா மட்டும்தான் அதிலிருந்து உணவு, தண்ணீர், அதோடு சேர்த்து மருத்துவ உபகரணங்கள்லாம் வந்து சேரும். ஸோ எய்டு பொருட்கள் வர்றதை இப்போதைக்கு எகிப்தினுடைய எல்லையில பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க israel. ஸோ இதுதான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 94449 35924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.